ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
அண்ணா நினைவு தினத்தை ஒட்டி வீரவநல்லூர் திமுகவினர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூரில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினம் வீரவநல்லூர் அண்ணா சிலைக்கு நகர செயலாளர் சுப்பையா தலைமையிலும், பேரூராட்சி மன்ற தலைவி சித்ரா முன்னிலையிலும், துணை செயலாளர் முத்துராமலிங்கம், துணைத் தலைவர் வசந்த சந்திரா, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுபாஷ், மாவட்ட பிரதிநிதி சுப்புக்குட்டி, வர்த்தக அணி செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய பொருளாளர் சின்னதுரை, திமுக கவுன்சிலர்கள், வார்டு செயலர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்?
திரும்பி நின்னு பாருங்க, திரும்பி நின்னு பாருங்க, முன்னாடி மறைக்காதீங்க.
இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
ஆ, பாருங்க இப்போ.
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்?
ஆ சரி, உட்காருங்க.
இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
சரி, அடுத்த ஆளு.
மலை கூட ஒரு நாளில் கவி பாடலாம், மரம் கூட சில நாளில் அறம் கூறலாம். மலை கூட ஒரு நாளில் கவி பாடலாம், மரம் கூட சில நாளில் அறம் கூறலாம்.
ஆ, உட்காருங்க.
என்றாலும் இவையாவும் இணையாகுமா? என்றாலும் இவையாவும் இணையாகுமா? அண்ணா என்றழைக்கின்ற சுவையாகுமா? எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? விண்மீனும் அண்ணாவுன் புகழ் பாடுமே, விசைந்தோடும் நதி கூட கவி பாடுமே.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க போட்டு பாருங்க.
விண்மீனும் அண்ணாவுன் புகழ் பாடுமே, விசைந்தோடும் நதி கூட கவி பாடுமே. செந்தேனும் அண்ணா உன் சொல்லாகுமா? செந்தேனும் அண்ணாவும் சொல்லாகுமா? சிலிர்க்கின்ற முல்லை உன் சிரிப்பாகுமா? எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்?
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.